Hi friends, this is Amar. Welcome to Trichy property. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வீடு எக்ஸாக்டாக எங்க இருக்குன்னா உறையூரில் இருக்குது. இது ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. இது ரெண்டாயிரத்தி நானூறு சதுர அடி இடத்துல எட்டாயிரம் ச- எட்- சதுர அடியில் கட்டப்பட்ட ஒரு வீடு இது. அதாவது எண்பது சதுரத்தில் கட்டப்பட்ட ஒரு வீடு. இப்போதைக்கு இது ஒரு கார்ப்பரேட் கம்பெனி வந்து ரெண்ட்டுக்கு எடுத்திருக்காங்க அஞ்சு வருஷத்துக்கு. மாசத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா வா- வாடகை இதில் வந்துட்டு இருக்கு. ஆஹ் இது பார்த்தீங்கன்னா எட்டு வீட்டில் நாலு வீடு தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும், நாலு வீடு வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். பிராண்ட் நியூ பில்டிங்கு. இது கட்டி ஒரு ஒரு வருஷம் தான் ஆச்சு. ஸோ எல்லா ஃபெசிலிட்டியுமே இங்கே இருக்குது. அஞ்சு வருஷத்துக்கு நமக்கு ரெண்ட் வந்து பிரச்சனை கிடையாது. ஒன்றரை ஒன்றரை லட்ச ரூபா வந்துட்டே இருக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா பார்ட்டி மூணு கோடி அறுபது லட்சம் சொல்கிறாங்க. இதுதான் வீட்டுடைய ஃப்ரண்ட் வியூ. கார்ப்பரேட் கம்பெனி எடுத்திருக்காங்க. அஞ்சு வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இப்போ அவங்க பணத்தை விற்க விற்கிறாங்க. இப்போ இது கார்ப்பரேட் கம்பெனி இருக்கனால நம்ம வந்து வீடியோ கிளாரிட்டியை நம்மளால கொடுக்க முடியல. விருப்பம் இருக்கவங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா நம்ம உறையூரில் இருக்கு. உறையூரில் இந்த மாதிரி அமைது கஷ்டம். ரெண்டாயிரத்தி நானூறு சதுர அடி இடம். விருப்பம் கனெக்ட் பண்ணி கம்மியான விலையை வாங்கிக்கலாம். Thank you for Trichy property.